அண்ணா வணக்கம்ண்ணா. அந்த சாவடி சந்திக்கு எப்படி என்ன போறேன்?
சாவடி சந்திக்க இந்த சந்தியால் இந்தியாவில் திரும்பி அப்படியே நேரம் போங்க.
ஓ ஆ
அதில் கேளுங்க, ஒரு மூணு ரெண்டு கிலோமீட்டர் போகிற தாவடி சந்தி, பேக்கர்ஸ் ரோட், நேர் ரோட்.
ஆ தாவடி சந்தின்னு இப்படி போயிட்டு லெஃப்ட்டுக்கு.
இதால போய் இந்தியாவில் திரும்புங்க, லெப்ட் திரும்பி நேரா போ சந்தி, மெயின் சந்தி வரும்.
ஆ
அதாவது நேரே போங்க, ஒரு சந்தி ரெண்டு மூன்று சந்தியை வேற தாவடி சந்தி வரும்.
ஆ தாவடி சந்தி வருமா?
ஓ சரி, நன்றி.
சரி அண்ணா, thank you. நன்றி நன்றி. நாங்கள் வெட்டிக்குள்ள இருந்து வரோம், மட்டக்களப்பு இருந்து வரோம்.
ஆ ஆ சரி சரியா. எங்க வேற ஊரா இல்லாட்டிக்கு கோட்டக்கல்லாரா?
இல்லை கோட்டைக்கல்லாறு தெரியுமா? கோட்டைக்கல்லாறு ஆ போயிருக்கீங்களா?
போயிருக்கு.
ஆ ஆ சரிண்ணா, இப்போ வரையாயிட்டு வேற யாராவது போய்ங்களா?
ஏறாவூர் ஏறாவூர் எங்கெல்லாம் போயிருக்கு.
ஆ அப்படியா?
ஆமாம், மட்டக்களப்பு டவுனுக்கு.
ஆ ஆ ஆ நாங்கள் யூடியூபர்ஸ்.
ஆ சரி சரியா சரியா.
சரி வாரம் அண்ணா, thank you.
Okay, போயிட்டு வாங்க.
Okay ah thank you. பாருங்க எவ்வளோ அன்பா கதைக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த அன்பு தான் முக்கியம். அப்படி அன்பா கதைக்கிறது விருப்பம். மேலே பாருங்க, நாங்க வந்தோடனே அவரு சிரிச்ச முகத்தோட எவ்வளோ அன்பா அழகா கதைக்கிறாரு, வடிவா சொல்லித்தராரு. அப்படி இருக்கணும். யாழ்ப்பாணத்துக்கு வந்த காரணம்னு பார்த்தீங்கன்னா அண்ணா தான் வர சொல்லியிருந்தாரு. அண்ணா வந்து ஜெர்மனிலேருந்து வந்திருந்தாரு. எனக்கு ஆல்ரெடி ஒரு மாசத்துக்கு ரெண்டு மாசமா சொல்லியிருந்தாரு, நான் வரும்போது தம்பி லப் கொண்டு வரேன்னு சொல்லி. மேல மாணவர்களுக்கு நான் வேண்ட உதவி செய்கிறேன், நான் கொண்டு வரேன், கரையை பண்ணி கொண்டு வரேன், அத்தனையும் கொண்டு வரேன்னு சொன்னா அவ்வளோ கஷ்டம் கொண்டு வரேங்க. கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு லப் கொண்டு வந்திருக்கிறாரு. இருபத்தி நாலு லப் இருக்குது, அதில் மெக் புக் இருக்குது, எல்லாம் வந்து ஜூஸ் தான். ஆனால் வந்து ஜூஸ்ண்டா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அப்படி பாவிச்சது தான். அண்ணாட்ட சொல்லியிருந்தேன், அடுத்து சொல்லி எடுத்து வந்திருக்கிறாரு. இதை நாங்கள் கொண்டு போகிறதுக்கு வந்து நாங்கள் எடுத்தது கொண்டு போகிறதுக்கு அண்ணாவையும் கூட்டிகிட்டு போக போகிறோம். அன்பு உள்ளவங்களுக்கு அன்பான வணக்கம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் வந்து சேர்ந்துட்டோம். நாங்கள் நேற்று வந்து இடையில வந்து நிப்பாட்டிருப்போம், வருகின்ற வழியில வந்து நிப்பாட்டிருப்போம். அப்போ அதில் தொடர்ச்சியாக தான் நீ பார்க்க போறீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இன்றைக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று காட்ட போகிறோம். நாங்கள் நைட் இங்கே தான் தங்கியிருந்தோம். நாங்கள் உண்மையில ஒரு வீடு தான், எங்களோட சொந்த வீடு மாதிரி தான் நாங்கள் இருந்தது. ஒரு பிரச்சனையுமே இல்லை. அழகாக வந்து நாங்கள் ஸ்டே பண்ணிட்டு இன்றைக்கு வந்து இந்த வீடியோ தொடருவோம். இன்றைய நாளில் வந்து எங்கெங்கெல்லாம் போக போகிறோம்னு பார்க்க போறீங்க. நான் சொல்லியிருப்பேன் நேற்று தினம் நிறைய பிரச்சனைகள் நாங்கள் சந்திக்க போகிறோம், நிறைய நிறைய பிரச்சனைகள் யாழ்ப்பாணத்தில் இருக்குன்னு சொல்லி ஒரு ஒரு நகைச்சுவையாக தான் நான் அதை காய்ச்சிருப்பேன். பார்த்தீங்கன்னா சொன்னா இன்றைக்கு நகைச்சுவையோட சேர்ந்து பன்னெண்டு சொன்னா பன்னெண்டு சொன்னா நகைச்சுவை தானே. அதனால வந்து நான் அப்படி சொல்லியிருப்பேன். நான் மற்றபடி அது உண்மையான கருத்துக்கள். இப்போ நான் ஒரு பெரிய ஆளுங்க அந்த அளவுல. அப்ப வாங்க, நாங்க இன்றைக்கு வந்து அங்க எங்க ஸ்டே பண்ணியிருந்தாங்க, எப்படியான வீடுன்றதை பார்ப்போங்க. என்ன திரு கிரினல் என்னன்னு கில்லர் அது வந்து இது வந்து யாழ்ப்பாணத்துல டவுனுக்குள்ள கில் கில்னர் லேன்ல வந்து என்ன கெஸ்ட் ஹவுஸ் அது?
இல்லை இல்லை.
ஓ, கெஸ்ட் ஹவுஸ். அப்போ இதெல்லாம் நாங்கள் தங்கியிருந்தாங்க. ஒரு வீடு தான் அது. வீடு நல்ல உண்மையாக ஒரு பிரச்சனையும் எங்களோட சொந்த வீடு மாதிரி தான் நாங்கள் இருந்தது. உண்மையில பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சொந்த வீட்டில் நாங்கள் எப்படி இருப்போமோ அப்படித்தான் இந்த வீட்டில் நாங்கள் இருந்தோம் நாங்கள் நைட். பாருங்க, இதில் வந்து ஹால் இருக்குது. ஹால் எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி நீட்டாக இருக்குன்னு பாருங்க, அழகா இருக்குது. நினைக்கிறேன் அண்ணா வணக்கம் அண்ணா. நாங்கள் போகிறோம்னு அண்ணா வந்திருக்காரு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகா இருக்குது. சேர்லாம் இருக்குது இருக்கிறதுக்கு. டைனிங் டேபிள் இருக்குது. டைனிங் டேபிள் பாருங்க, இந்த டைனிங் டேபிள் இருக்குது. இதில் வந்து சாப்பிடலாம். அது வந்து ரெண்டு ரூம் இருக்குது. ரெண்டு ரூம்லையும் வந்து ரூம் பாருங்க. இந்த இருக்கிற ரூம் வந்து இந்த ரூம் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம் நாங்கள் இரவு. அப்போ இதில் வந்து ஒரு ஃபேமிலி ரூம் மாதிரி தான் இருக்குது. அழகா இருக்குது. ஃபேனும் இருக்குது. ஆனால் ஏசி இல்லை, ஃபேன் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு தனி பெட் ஒன்று இருக்குது. தனி பெட் மேலே பெரிய ரூம், ஃபேன் இருக்குது. உண்மையில எங்கட வீட்டில் இருக்கிற ஃபீலிங் தான், ஒரு மாற்றமும் இல்லை. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள அட்டாச் பாத்ரூம் இருக்குது. பாத்ரூம் எல்லாம் ஓகே, எல்லாம் ஓகே, பிரச்சனை இல்லை. மற்றது வந்து கிச்சனும் இருக்குது. நம்ம தேவையான நேரத்தில் என்ன பண்ணாலும் சமைச்சு நாங்கள் எங்களுக்குரிய டேஸ்ட்டுக்கு சமைச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி கிச்சனும் இருக்குது. அப்போ நாங்கள் எங்களோட வீட்டில் இருக்கிற ஃபீலிங்லாம் நாங்கள் நைட் தங்கி இருந்தாங்க. அப்போ நாங்கள் போகிறோம்னு சொல்லி தான் நான் அண்ணா வந்திருக்காரு. அப்போ நாங்கள் அவர்கிட்ட பாரப்படுத்தி போட்டு போகிறோம். ஓகே பாருங்க, லிவிங் ஏரியாவில் வந்து அழகான ஃபோட்டோஸ், அதாவது யாழ்ப்பாணத்தில் பிரதிப்படுத்துறது என்னன்னா இது என்ன, இது எந்த இடம்னா
யாழ்ப்பாணத்தை இது வந்து லைப்ரரி, பழைய லைப்ரரி.
பழைய லைப்ரரி என்ன?
ஆமாம், பழைய லைப்ரரி.
யா, ஓ ம் பழைய லைப்ரரி பாருங்களா, பழைய லைப்ரரி இருக்குது.
இது வந்து எப்படியும் எரிஞ்ச லைப்ரரி கேள்விப்பட்டிருப்பீங்களே, அந்த லைப்ரரி தான் இது.
ஓ, எரிஞ்ச லைப்ரரி, ஓ அது தெரியுமா? இப்போ இப்போ புனரமைச்சிட்டாங்களோ, ஃபுல்லாக செஞ்சிட்டாங்க என்ன?
இப்போ உள்ள
ஓகே, முடிஞ்சா நாங்கள் போய் பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வயல் காணி, வயல் காணி அதாவது தோட்டம் நிறைய செய்கிற இந்த யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே மட்டக்களப்பு மாதிரி தோட்டம் செய்கிற இடங்கள் நிறைய இருக்குது.
பழைய
பார்த்தீங்கன்னா இது வந்து நயனாதீவு என்ன நய நயனாதீவு நயனாதீவு கோயில். இது வந்து நல்லூர் கோயில் என்ன, நல்லூர் கோயில். இந்த இருக்கிறது வந்து இந்த அதாவது இயற்கையோட சம்மந்தப்பட்டு நாங்கள் தமிழர் தமிழர்கள் வாழ்கிற இடத்துல இப்படியான நல்ல உண்மையில இயற்கை சம்மந்தப்பட்ட இதெல்லாம் இருக்குது.
நயனாதேவி விகாரை, நயனாதேவி விகாரை, நயனாதேவி.
இது என்ன நயனாதீவுல இருக்க விகாரம் என்ன கிட்ட காட்டுங்க, அது விகாரம் தான் இது. இது வந்து ரயில்வே ஸ்டேஷன் யாழ்ப்பாணம். இது வந்து பாருங்க, இப்போ எங்களுக்கு பரதநாட்டியத்தோட சம்மந்தப்பட்ட நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க யாழ்ப்பாணத்துல.
இந்த கோட்டையை உட்புறமா எடுத்துக்கிறாங்க.
கோட்டையிலிருந்து உட்புறமா இருந்து இதை எடுத்துக்கிறாங்க. இதான் யாழ் ஜஃப்னா ஃபோர்ட், ஜஃப்னா கோட்டை. மற்றது வந்து இது பார்த்தீங்கன்னா இது சேர்ச் என்னென்ன அந்தோனியார் சேர்ச்,
பாசையூர் இருந்தாங்க, பாசையூர் பண்ணீங்க. ஆமாம், பாசையூர், பாசையூர் யாழ்ப்பாணம் பாசையூர் அந்த அந்தோனியார் அந்தோனியார் திருவள்ளியமான கோயில்.
பாசியோ பாசியோ அந்தோனியார் கோயில் என்ன பெட்ரோலியம் கோயில் எனக்கு கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ
இது அந்த திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்று சொல்லி யாழ்ப்பாணத்தில் இருக்கிற.
திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்ன ஆஹ் நான் திரு திருக்குறளோட கூடிய அட்டாச் ஆன நிறைய வீடியோ திருக்குறள் சொல்றேன்னா, திருவள்ளுவர் திருக்குறள் திருவள்ளுவர் கலாச்சார மையம் இருக்கிற இடம் மேல இயங்குது என்ன சந்தோஷமா இருக்கு மேல பார்க்கும்போது.
யாழ்ப்பாணம்.
மேல இதெல்லாம் வந்து சன்ரைஸ் என்ன சன்ரைஸ் உயிர்த்து வர காட்டுது. அப்படியெல்லாம் நல்ல மேல அழகான இதெல்லாம் இருக்குது பாருங்க. இங்க வடிவா பார்க்கும்போது அந்த லிவிங் ஏரியாவுல ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீலிங் ஒன்று வரும். அப்படியே ஒரு வீட்டுல ஸ்டே பண்ணி போனாங்க. அப்ப நன்றி என்ன, நாங்க வார போயிட்டு உங்களோட இந்த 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 கெஸ்ட் ஹவுஸ் பேர் என்ன?
கிர்லன் கிர்னல் லேன் கெஸ்ட் ஹவுஸ் கஸ்தூரியா ரோட்ல இருக்குது. கஸ்தூ கிர்னல் லேன் கெஸ்ட் ஹவுஸ் சொல்றது.
ஹிர்னல் லேன் கெஸ்ட் ஹவுஸ் சொல்லி சொல்றது. அப்ப உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
என் ஃபோன் நம்பர் வந்து சைபர் எழுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு எழுபத்தி மூன்று இருநூற்றி இருபத்தி ஒன்பது.
ரைட். இப்போ நீங்க வந்து யாராவது இங்க வந்து உங்களோட வீட்டுல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கோட வந்து தங்கிட்டு போகணும்னு சொன்னா அந்த நம்பர் கிடைச்சிங்கன்னா தனு தனு தனுங்கிற தம்பி கிடைச்சிங்கன்னு சொன்னா உடனடியா அதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட் பண்ணி போட்டு நீங்க வாரத்துக்கு முதல் நாள் நீங்க கால் பண்ணி சொன்னீங்கன்னா நல்லா.
என் பேர் வந்து தனு. தனு, என் பேர் தனு.
அப்ப முதல் நாள் போனீங்கன்னா நல்லா.
முதல் நாள் இன்ஃபார்ம் பண்ணுவோம்.
அதான் அப்ப அவர் அரேஞ்ச் பண்ணி வைப்பாரு. அப்ப நன்றி அண்ணா, நாங்க வாரம்.
இது வந்து கனதூரத்தில் இல்லை. அதாவது யாழ்ப்பாணத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம் வந்து கஸ்தூரியா ரோட்டு நாகக்கடை பேரியில வந்து கஸ்தூரியா ரோட்ல வந்து கிண்டு காலேஜ், அதாவது யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி ஆண்கள் பாடசாலைக்கு போறதுக்கு முன்னுக்கு நூறு மீட்டர் தூரத்துல ஒரு மாதா கோயில் ஒன்று இருக்குது, சேர்ச் ஒன்று இருக்குது.
கஸ்தூரியார் ரோடு ஹிந்து காலேஜ் பக்கத்துல ஓ சேச்சி ஒன்று இருக்கு. சேச்சிக்கு முன்னுக்கு வர இருக்கு.
சேர்ச்சுக்கு முன்னால உள்ள லேன்ல வந்து கேட்டாக்கா அதுல வந்து உங்களுக்கு கால் பண்ணா நாங்கள் வந்து பிக்கப் பண்ணுவோம்.
கால் பண்ணி
ஏதாவது நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓகே. அப்ப நீங்க வந்து அட்ரஸையும் கேட்டிருப்பீங்க. அதாவது இந்து காலேஜுக்கு பாய்ஸ் இந்து காலேஜுக்கு முன்னுக்கு ஒரு சேச்சிக்கு முன்னால் ஆப்போசிட்ல உள்ள ரோட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னா அது முன்னுக்கு தான் இருக்குது. ஒரு இது இல்லை, நாங்கள் அதெல்லாம் போக போகிறோம், காட்டி போவோம். சரி, ஓகே, நாங்கள் வந்து கிளம்புறோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஓகே, நன்றியா, நன்றி. ஓகே, அப்போ நாங்கள் வந்து இன்றைய நாளை வந்து எப்படியெல்லாம் நாங்கள் யார் யாரோ யாரோட கலந்து ஆலோசிக்க போகிறோம், எங்கே யாரை விட்டு போக போகிறோம், எந்தெந்த விடயங்களை பார்க்க போகிறோம் நாங்கள் போகிற வழியை பார்த்து விடலாம். வாங்க, நாங்கள் போகலாம். இது செருப்படுத்து இதுக்குள்ள போடுவோமே. சரியா? இதை கொஞ்சம் கிழக்கு வைக்கலாம். எப்படி? ரைட், ஓகே. இந்த லேனில் தான் நாங்கள் இந்த லேன் பக்கத்தில் இருக்கு, பக்கத்தில் அந்த மெயின் ரோட் இருக்குது. பாருங்க, மாற்றி என் கூட இருக்கு. இந்த இருக்குது இந்த மாதா கோயில். சரி, காட்டுங்க போடுவோம். மாதா கோயில் மாதா கோயில் தெரியுதா? மாதா கோயில் இது மறைக்கலையா? மறைக்கலையா?
சரி சரி.
ஓகே, ரைட். இப்போ வந்து நாங்கள் வந்து எங்கே போகிறோம்னு சொன்னால் டவுனுக்கு நீங்கள் இதை போடுங்க, உங்கள் லொக்கேஷனை போடுங்க. உங்களோட இதில் போட போகிறீங்களா? டேட்டா இருக்கா?
ஆ,
ஓகே, உங்களோட இதில் போடுங்க. இல்லை இதில் போடலாம், இதுலையும் போடலாம். இதில் போட போறீங்களா? போட போறீங்களா?
அந்த வாய்ஸும் கேட்கணுமே.
ஆ,
அவர் சொன்ன அந்த அட்ரஸ் வாய்ஸ்.
அதுவும் கேட்கணும். அவர் கோல் அடிப்பேன் இதுலேருந்து.
சரி, ஆ டவுனுக்கு தானே,
இது இதுல இருக்குதா? இதுலேயே இருக்குதா? நீங்கள் அதுக்கு போடுங்க, நீங்கள் அதில் போடுங்க. சில வேளை இதுல இருந்து கோல் அடிக்க வேண்டி வரும். நீங்கள் டவுனுக்கு போடுங்க.
பஸ் ஸ்டாண்டுக்கா?
கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. நான் ஆட்டினா கேட்பேன் அந்த போஸை கூட போட்டு போட்டு ஆன் பண்ணுங்க. அந்த இந்த இந்த காலேஜ் காட்டுங்க. இந்த காலேஜ் இந்த இதை வீடியோ ஆன் பண்ணுங்க.
வீடியோல இருக்கு.
ஓகே, பாருங்க, யாழ்ப்பாணம் இந்து கொல் இந்து கல்லூரி, Hindu college of Yazh Jaffna, Hindu college play ground. தம்பியாக்கள் play பண்ணுறான பிளேயரான வாய்ஸை கொஞ்சம் கேட்போமே. ஆ ஓ, இந்த ஃபோன்லாம் இருக்குது வாய்ஸ்.
சாவடி சந்திக்கு வந்து பாபு பாபு என்னோட வீடுன்னு கேட்டு சொல்லுவாங்க.
சாவடி சந்தி, சாவடி சந்தி.
சாவடி
ஓகே, சாவடி சந்தி. நாங்கள் வந்து எங்கே போகிறோம்னு சொன்னால் சாவடி சந்திக்கு போகிறோம். சாவடி சந்தி எப்படி போகிறோம்னு சொல்லி ஒரு அண்ணாட்ட கேட்போம் நான். அண்ணா வணக்கம்ண்ணா. அந்த சாவடி சந்திக்கு எப்படி என்ன போகிறேன்?
அப்படி சந்திக்க இந்த சந்தியால் இங்கே திரும்பி அப்படியே நேரம் போங்க.
ஓ ஆ
அதில் கேளுங்க, ஒரு மூணு ரெண்டு கிலோமீட்டர் போகிற தாவடி சந்தி, கேகேஎஸ் ரோட், நேர் ரோட்.
சாவடி சந்தி இப்படி போயிட்டு லெஃப்ட்டுக்கு.
இதால போய் இந்தியாவில் திரும்புங்க, லெப்ட் திரும்பி நேரா போ சந்தி, மெயின் சந்தி வரும்.
ஆ
அதாவது நேரே போங்க, ஒரு சந்தி ரெண்டு மூன்று சந்தியை வேற தாவடி சந்தி வரும்.
ஆ சாவடி சந்தி வருமா?
ஓ சரி, நன்றி.
சரிண்ணா, thank you. நன்றி நன்றி. நாங்கள் வெட்டிக்குள்ள இருந்து வரோம், மட்டக்களப்பு இருந்து வரோம்.
ஆ ஆ சரி சரியா. எங்க வேற ஊரா இல்லாட்டிக்கு கோட்டைக்கல்லாரா?
இல்லை, கோட்டைக்கல்லாறு தெரியுமா? கோட்டைக்கல்லாறு ஆ போயிருக்கீங்களா?
போய்
ஆ ஆ சரிண்ணா, இப்போ வரையாயிட்டு வேற தான் போய்ங்களா?
ஏறாவூர் ஏறாவூர் இதெல்லாம் போய்.
ஆ அப்படியா?
ஆமாம், மட்டக்களப்பு டவுனுக்கு.
ஆ நாங்க யூடியூபர்ஸ்.
ஆ சரி சரியா சரியா.
சரி வாரம் வேணா. Thank you.
Okay, போயிட்டு வாங்க.
Okay thank you. பாருங்க எவ்வளவு அன்பா கதைக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த அன்பு தான் முக்கியம். அப்படி அன்பா கதைக்கிறது விருப்பம். மேல பாருங்க, நாங்க வந்தோடனே அவரு சிரிச்ச முகத்தோட எவ்வளவு அன்பா அழகா கதைக்கிறாரு, வடிவா சொல்லித்தராரு. அப்படி இருக்கணும். ஜாஃப்னா மக்கள் மேல இரக்கமானாக்கள், அன்பானாக்கள். தாவடி சாவடியில போய் தாவடி சந்தி, தாவடி சந்தி பக்கத்துல நின்றுருக்கேன். நம்ம டைமண்ட் மாதிரி தான் இருக்கு. அண்ணா மரக்கறி சாப்பாடு இருக்கா? ஆ தாங்க பரோட்டாவும் பருப்பு கறி தான். என்ன ஒன்று அதுக்கு என்ன கட்டில் பீஸ் தான். கட்டில்.
முதல்ல ஒரு சின்ன ஒழுங்க போகுது, வலப்பக்கம் முதல்ல ஒரு சின்ன ஒழுங்க போகுது, அதுக்குள்ள விடுவோம்.
ஆ சரி அண்ணா. என்ன இதுக்குள்ள திருப்பலாமா?
இதுக்கு திருப்பலாம். ஓ இது அதை போய் திருப்பலாம்.
ரைட் ரைட் இருக்கு, திருப்பலாமா? ரைட் பாவத்து உள்ளுக்கடுக்கு உள்ளுக்கடுக்கியோ உள்ளுக்கடுத்துறியா?
ஓ எடுக்கலாம் எடுக்கலாம்.
ஆ உள்ளுக்கடுத்து.
ஓ இருக்குது.
நாங்க நேற்று வந்தோன்னா சரியான சரியான லோங் வேணு, சரியான தூரம் மட்டக்களப்பு வாரு
ஆ
ரொம்ப பெரிய இல்லையா?
என்னன்னு வந்திருக்கேன்டா.
ஆ
ஆனா வந்து இப்போ ஒரு மூணு மாசத்துக்கு வந்தேன். அப்ப கொஞ்சம் அது வேன்ல வந்தது.
ஆ
அவன் எனக்கு கிட்டமா இருந்தது. கொஞ்சம் கல கலவரம் எனக்கு காய்ச்சி கொண்டு வந்து எல்லாரும்.
நீங்க ரைட் பண்ணி
நான் ட்ரை பண்ணி வந்தேன் வழியா தான். நான் நான் தான் ட்ரை பண்ணி வந்தேன்.
அவ டக்குன்னு பிடிச்சிட்டீங்க.
ஓ இடம் பிடிச்சி.
சாய்பாபா சாய்பாபா இங்கே ஊருக்கு சரி.
ஓ என்ன சரி என்ன
ஒரு ஒரு கொஞ்சம் இருந்தாங்க மெயின் ரோட்ல இருந்தது.
ஆ ஆ மெயின் ரோடு ஒரு ஒரு நூறு மீட்டர்
கூட இந்த ரோடு ரவி கூட என்ன என்ன கேகேசி ஆனந்தி கேகே ரோடு தானே தெரியாத க்ரௌட்.
ரபிக்கூரோ சரியான சனம் கூட கே கேஸ் ரோடு தானே. ம் சரியான க்ரௌடு என்ன என்ன
ஸ்கூல் பிள்ளை எல்லாம் போய் சரியான க்ரௌட்.
என்ன சொன்னா இந்த இது இருக்கு தானே, என்ன எந்த இடம் தம்பி அந்த அவர் சொன்னது ஊர்காவற்துறை. ஊர்காவற்துறை இங்கே இருக்கான வருமான ஐயா?
ஓ தூரம்.
ஐம்பது கிலோமீட்டர் போ போற வழியா?
ஓ உதாரணம் தானே அங்கே நைனாதுக்கு போதான்.
போற வழியா? நம்ம போற வழியா இடையில என்ன வேற வேற வழியா?
அதுலேயும் தான் நைனாதுக்கு போதும். அது ஊராத்துறையிலிருந்தும் போகலாம் நைனாவுக்கு.
ஆஹா ஆ அது சரி.
நைனாவது போறேன்னா ஒரு பண்டு ஆகும்.
இப்போ புள்ளி கட்டுவான்.
ஒரு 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 நாள் ஆகும்.
ஒரு நாள் அது சரியா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் இதுதான் உழவு வந்து இருபத்தி நாலு என்ன இருபத்தி நாலு லேப் இருக்குது. அதில் மெக் புக் இருக்குது. எல்லாம் வந்து ஜூஸ் தான். ஆனால் வந்து ஜூஸ்ண்டா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அப்படி பாவிச்சது தான். அண்ணாட்ட சொல்லியிருந்தேன், எடுத்து சொல்லி எடுத்து வந்திருக்கிறாரு. இதை நாங்கள் கொண்டு போகிறதுக்கு வந்து நாங்கள் எடுத்து கொண்டு போகிறதுக்கு அண்ணாவையும் கூட்டிகிட்டு போக போகிறோம். இப்போ வந்து மாணவர்களுக்காக இதை கொண்டு கொடுக்க போகிறோம். அப்போ அண்ணாட்ட சொல்லியிருந்தேன் உண்மையில கொண்டு வர சொல்லி அது மாதிரி கொண்டு வந்துட்டாரு. உண்மையில இவ்வளோ நல்ல அவ்வளோ நல்ல குவாலிட்டியான லேப் தான். அவ்வளோ கொடுத்து மாணவர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோம். என்ன என்ன சரி. அப்போ இவ்வளோதான். இப்போ நம்ம அண்ணாவோட காய்ச்சி போட்டு போவோம். என்ன யாழ்ப்பாணத்துக்கு வந்த காரணம்னு பார்த்தீங்கன்னா அண்ணா தான் வர சொல்லியிருந்தாரு. அண்ணா வந்து ஜெர்மனிலேருந்து வந்திருந்தாரு. எனக்கு ஆல்ரெடி ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு சொல்லியிருந்தாரு, நான் வரும்போது தம்பி லேப் கொண்டு வரேன்னு சொல்லி. மேலே மாணவர்களுக்கு நான் வேண்ட உதவி செய்கிறேன், நான் கொண்டு வரேன், கரையை பண்ணி கொண்டு வரேன், அத்தனையும் கொண்டு வரேன்னு சொன்னா அவ்வளோ கஷ்டம் கொண்டு வரேங்க. கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு லேப் கொண்டு வந்திருக்கிறாரு. அப்போ நம்மளோட நம்ம வந்து இருபத்தி நாலு லேப் கொண்டு போகிறோம். அப்போ அண்ணாவோட பேர் வந்து சம சமூகரத்னம் சமூக சமூகரத்னம் அண்ணாவோட பேர் வந்து சமூகரத்னம்.
சண்முகம் தாவடி
உண்மையில நன்றி அண்ணா, உண்மையில ரொம்ப நன்றி.
கொடுத்து முடிச்சது போல
கொடுத்து முடிச்ச நன்றி இல்லையா? சரி, உண்மையில
இல்லை. நோக்கம் வந்து இயலாத பிள்ளைகள், லேப்டாப்பே காணாத பிள்ளைகள் எத்தனையோ இருக்குது.
உண்மையில
அதுகளுக்கு ஹெண்டி என்ன என்னன்னு தெரியாது, லேப்டாப் என்னன்னு தெரியும்.
என்ன பண்ணணும்னு தெரியாது.
மற்ற வேண்டிய பார்த்து ஆசைப்படுறது மாத என்ன கிழமை வருமானத்தில் சீவிக்கிற குடும்பம்.
உண்மையில உண்மையில
அதுக்காண்டி ஏதாவது செய்யலாம்னு யோசிச்சு போட்டு தான் காசை கொடுத்தா அது ஒரு நல்ல போயிடும்.
ம் ஓமண்ணா. ம்
வாழ்நாள் முழுக்க இதாக இருந்தால் பிள்ளைகளுக்கு லேப்டாப் கொடுத்தா கொஞ்சம்
ஓ, அவங்க ஸ்டடிக்கு கொஞ்சம் ஃபுல்லாக ஃபுல் ஹெல்ப்பாக இருக்கும்.
கொஞ்சம் ஸ்டடிக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணப்படும். இது குழந்ததெல்லாம் பாவிச்ச கணனிகள்.
ம்
ஏன் பாவிச்சதுன்னு சொல்லி சொன்னால் புதுசாக வாங்குறோன்னா ஒரு பத்து பேர் தான் கொடுக்கலாம்.
பத்து பேர் தான் கொடுக்கலாம். நம்ம கொடுக்க போகிற ஆட்கள் வந்து லேப் அண்ட் மொபைல் என்னென்ன தெரியார்கள். ஆனால் படிக்கிற பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு லேப் தேவை. அப்போ மற்ற கொஞ்சம் நல்ல வசதியான ஆட்கள் லேப்பாக வைக்கும் போது தங்களுக்கும் இருக்கும்னு சொன்னால் அதை நாங்கள் என்ன செய்யலாம், ப்ரோக்ராம் பண்ணலாம். மற்றது வந்து எங்களோட ஸ்டடியை வந்து எப்படி அதை மெயின் செட் பண்ணி கற்றுக்கொள்ளலாம் என்ற வழியெல்லாம் நிறைய இருக்குது. அப்போ அதனால் வந்து அவங்களுக்கு இந்த லேப்பை நல்ல முறையில் பாவிப்பாங்க, யூஸ் பண்ணுவாங்க. மேலே அன்னாட பெரிய ஒரு இந்த உதவியை நாங்கள் மறக்கக்கூடாது. மேலே அந்த தேவையான மக்கள் நான் பிள்ளைகளை சொல்லியிருக்கிறேன், மேலே கஷ்டப்பட்ட பிள்ளைகளை சொல்லியிருக்கிறேன். நாங்கள் போயிட்டு அண்ணாவோட சேர்ந்து அந்த லேப்பெல்லாம் நாங்கள் கொடுக்கறதையும் நான் காணொலி ஆக்கி போடுவோம். அங்கே போயிட்டு நாங்கள் தொடருவோம். என்ன என்னண்ணா சரியா?
சரி.
போவோம். என்ன சரியா வேறு இருக்குது. என்ன கொஞ்சம் யாழ்ப்பாணம் சரியான ஹொட்டா இருக்கு,
நான் இருக்கிற குளிர் அங்கெல்லாம் குளிர் தானே.
அங்கே குளிருது தானே. இங்கே வந்து பயங்கரம் வேர்த்து கொண்டு எனக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா காலையில இருந்து சரியான வேர்வை வந்து அடிஞ்ச வேண்டிய இருக்கு.
சரி.
சரி போவோம். என்னண்ணா ரைட்.
அப்ப நான் நாங்க வாரோம் ஐயா.
சரியா, நீங்கள் வந்து எங்கே இந்த எந்த இடம்?
சரி, சந் நாங்க மட்டக்களப்பு கோட்டைக்கல்லாறு, கோட்டைக்கல்லாறு. அப்ப நாங்க வாரம் போயிட்டு சந்தோஷம் சந்தோஷம் சந்திச்சது.
ஆ, எங்கிட்ட சின்னக்காரர் இருக்கிற மாட்டேங்கிறப்ப மாமா மாமங்க பிள்ளையா?
எங்க இருக்கிறாங்க? மாமாங்கம்.
ஓ, மாமங்க பிள்ளையா பக்கத்தில்.
ஓ ஓ ஓ அது அதுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆ அது சரியா.
நீங்கள் எப்படி கீழே எப்படி
ஆ எவ்வளோ தெரியும் மாமாங்க இப்படி ஆகுது?
மாமங்க பிள்ளையாவது பக்கத்தில் இருக்கணும்.
அதான் இருக்கும்.
நான் பூவில்லை, நான் பூவில்லை.
ஆஹா, பேர் என்ன?
எங்க மகன் அங்கே முடித்தவர் அவர் சுவீஸ்.
சுவிஸ்ல இருக்கிறா? ஆ சுதேஷ், சுகீஷ்.
சுவீஸ், அவருக்கு பேர் சுவீஸ். சுவீஸ்.
ஆ ஆ ஆ இப்போ அங்கான இருக்கிறாரு, அங்கான இருக்கிறாரு,
ஆ, அவர் இங்கே லண்டன்.
லண்டன்ல இருக்கிறா? ஆ ஆ ஆ
லைஃப் இந்த வீடு தான் அங்கே
அங்கே இருக்கு என்ன? ஆ ஆ ஆ
தெரியும் நினைக்கிறேன். பாப்பேன், நான் பேர் கேட்டு சொல்கிறேன் இவர்கிட்ட.
கேட்டு கேட்டு சொல்லுங்க. நான் அங்கே அந்த ஏரியா போகிறேன். சில வேலை வரைக்கும் தெரியும் ஏரியா.
சரி, ஆ சரி, மாவங்க பிள்ளையால கேட்டால் சுவீஸ் இந்த வீடு இருக்க அப்படி.
தெரியும் தெரியும்.
ஐயோ, சரி.
நான் கட்டாயம் போய் பார்க்குறேன், சந்திக்கிறேன். நான் போய் வாரேன் ஐயா, போயிட்டு சந்தோஷம்.
ஆ சரி, வாங்க, கவனம். ஓ ஓ ஆமாம்.
ம் கவனம் பாருமா. இது என்ன?
எனக்கு லேப்டாப்.
ஓ உங்களுக்கு தான்.
அதுக்கு ஏன் நிறைய?